அந்த மாதிரி பாடமுறைகளை தான் செய்து காட்ட போறோம். கொஞ்சம் கவனிங்க. இதை வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்க பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, நம்ம வயசுக்காரங்க பண்ண முடியுமா அப்படின்றது. ஆனா இங்க இருக்கிறவங்க பாத்தீங்க, எல்லாருமே பாத்தீங்கன்னா 30 வயது, 20 வயது, 40 வயது, 50 வயது வரைக்கும் இருக்கிறாங்க. எல்லா வயதினராலும் பண்ண முடியும், பண்ணக்கூடிய பாடமுறைகள். ஏன்னா எல்லா வயதுக்கு உட்பட்ட மக்களுக்கும் தேவையான அறிவு திறன்கள், வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அறிவு திறன்களை கொடுக்கக்கூடிய வீரக்கலை பாடமுறைகள் தான் இப்ப நாங்க செய்ய போறோம். அதுல முதல் பாடமுறை 3, 4, தூக்கி வீசு. 5, தடுத்து அடிங்க. 6, சுத்துக்கால் தடை நில்லு. 7, கழுத்து பிடிச்சி இழுத்து அடிங்க. திரும்ப. 9, திரும்புங்க. போதும். இது வந்து ஒரு அடிப்படை பாடமுறை. இதுல வந்து பாத்தீங்கன்னா அசைவுகள் இருக்கும். ஒரு தடை, ஒரு அடி. ஒரு எதிரியை வந்து நம்ம இருக்கிற மாதிரி, நம்மளை சுத்தி எதிரிகள் இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணி அவர்களை அடித்து வீழ்த்தக்கூடிய தடைகள், அடிகள், தூக்கி எறிதல்கள், இந்த மாதிரி அசைவுகள் இருக்கும். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த அசைவுகள் பண்ண மூலியமா வாழ்க்கைக்கு என்ன தேவையான அறிவு திறன்கள் கிடைக்கும் அப்படின்றது நிறைய இருக்கு. ஒரு 8 நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும், நம்ம காப்பாத்த. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேரு தன்னோட உடல் ஆரோக்கியத்தை வந்து காப்பாத்த தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? அது கேள்வி இருக்கட்டும். உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றுவது இப்படிதான்.